ஓம் வாராகி அன்னையே போற்றி. வாராகி அம்மாவின் ஆசியோடு இந்த பதிவை நான் தொடர்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு தாலி சரடு மாற்றும் முறை மற்றும் அதில் கோர்க்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். masi month தாலி கயிறு மாற்றுறதுக்கு மிக மிக உகந்த மாதங்க. மாசி கயிறு பாசிப்படியும் அப்படின்னு சொல்லுவாங்க. புது தாலி சரடு மாற்றணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்தில் நீங்கள் தாலி சரடை மாற்றிக்கலாம். பொதுவாகவே தாலி கயிறு மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திங்கள், புதன், வியாழன் இந்த 3 கிழமையை பயன்படுத்திக்கலாம். செவ்வாய், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த நாட்களை நிச்சயமாக தவிர்த்துடுங்க. தாலி கயிறு மாற்றக்கூடிய அந்த நாளில் மரண யோகம் இருக்கக்கூடாது. உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது, அதையும் பார்த்துக்கோங்க. அதே போல் ராகு காலம் யமகண்டம் நிச்சயமாக இருக்கக்கூடாது. கூடுமான வரைக்கும் காலையில் 6லேருந்து 7 மணி இல்லைன்னா 7லேருந்து 8 மணி இந்த நேரத்தில் நீங்கள் தாலி சரடை மாற்றுவது சிறப்பு. மதியம் 12 மணி மேலே நிச்சயம் தாலி சரடு மாற்றக்கூடாது. அதே போல் அடிக்கடி தாலி கயிற்றை மாற்றவும் கூடாது. நீங்கள் தாலி சரடு மாற்றி ஒரு வருடம் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இந்த மாசி மாதத்தை பயன்படுத்திக்கலாம். இல்லை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் மாற்றுனீங்க, இல்லை கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி தான் மாற்றுனீங்கன்னா அது புதுசாக தான் இருக்கும், அதனால அதை மாற்ற வேண்டாம். பெண்கள் அதிகாலையிலேயே நீங்கள் எழுந்துடணும். எழுந்து குளித்து முடிச்சுட்டு ஒரு டம்ளர் காஃபியாவது நீங்கள் குடிச்சிருங்க. பூஜை அறையில் உங்கள் குல தெய்வத்தை நினச்சிக்கிட்டு விளக்கேற்றி சுமங்கலி, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த சுமங்கலி அவங்களோட உதவியோடு நீங்கள் தாலி சரடை மாற்றுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களோட கணவரின் உதவியால் நீங்கள் தாலி சரடு மாற்றிக்கலாம். முடிஞ்சால் உங்கள் திருமணத்திற்கு எடுத்தீங்க இல்லையா முகூர்த்த புடவை, அந்த புடவையை நீங்கள் கட்டிக்கிட்டு நெற்றியில் குங்குமம், தலையில் பூ இதெல்லாமே நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் தாலி சரடு மாற்றிக்கலாம். கழுத்தில் இருக்கக்கூடிய சரடை கழட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு புது சரடை கழுத்தில் போட்டுக்கோங்க. புதுசாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் சரடு மாற்றினதுக்கப்புறம் பழைய கயிறு இருக்கும் இல்லையா, அதை வந்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு மரத்தில் நீங்கள் கட்டிடுங்க. நீங்கள் தாலி சரடு மாற்றினதுக்கப்புறம் உங்கள் கணவர் கையால் நீங்கள் குங்குமம் போட்டு வச்சுக்கிட்டு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. கணவர் வெளியூரில் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா நீங்கள் கவலைப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் தாலி சரடு மாற்றினதுக்கப்புறம் உங்கள் கணவர் உங்கள் பக்கத்தில் இருந்தாங்கன்னா நீங்கள் 2 பேரும் பெருமா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மகாலட்சுமி கோவிலில் கொடுக்கக்கூடிய குங்குமத்தை தாலி சரடில் வச்சுக்கோங்க. நீங்கள் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். மாசி மாதம் விஷ்ணுபதி புண்ணிய காலங்கிறதுனால நிச்சயமாக பெருமா கோயிலுக்கு போகிறது சிறப்புங்க. அதனால் பெருமா கோயிலுக்கு போயிட்டு நீங்களும் உங்கள் கணவரும் ஒரு அர்ச்சனை உங்களால் எது முடியுதோ பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே கொடுக்கக்கூடிய குங்குமத்தை உங்கள் தாலி சரடில் இட்டுட்டு வாங்க, தாலியில் இட்டுட்டு வாங்க.
அதே போல் தாலி சரடில் ஊக்கு கோக்கவே கூடாது. அதே மாதிரி சாவி, சில பெண்கள் வந்து சாவியை வந்து கோத்து போட்டிருப்பாங்க, சாவியை வந்து சரடில் போட்டிருப்பாங்க, அது மாதிரி போடவே கூடாது. அதே மாதிரி நம்ம வழக்கத்தில் என்ன வந்து இருக்கோ அதை தான் நம்ம தாலி சரட்டில் இருக்கக்கூடிய அதில் வந்து உருக்கள் வந்து சேர்க்கணும். நம்ம வீட்டில் என்ன வந்து என்ன thirumangalyam யூஸ் பண்ணாங்களோ நம்ம முன்னோர்கள், அதை தான் நம்ம போடணும். நம்ம முன்னோர்கள் யூஸ் பண்ண அந்த வாழையடி வாழையாக கடைப்பிடிச்சிக்கிட்டு வந்த இந்த உருக்கள் மட்டும்தான் நம்ம கோக்கணும். ஃபேஷனுக்காக இல்லை அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க இதை போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்கிறதுக்காக அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் வந்து நம்ம தாலி சரட்டில் உருக்கள் கோக்கவே கூடாது. அதே மாதிரி உருக்கள் வந்து ஒற்றை படையில் இருக்கிறது தாலி சரடு வந்து ஒற்றை படையில் இருக்கிறது ரொம்பவே நல்லது. தங்கத்தில் இருக்கிறத சொல்கிறேன். இரட்டைப்படை வந்து அவ்வளோவா நல்லது கிடையாது. அதனால் ஒற்றைப்படை தான் நமக்கு சிறப்பான ஒன்று. இதையுமே மனசில் வச்சுக்கோங்க. முக்கியமாக வந்து எப்பொழுதுமே வந்து தாலி கயிற்றை அடிக்கடி மாற்றவே மாற்றாதீங்க. தாலியில் வந்து எப்பொழுதும் வந்து நீங்கள் இந்த ஊக்கெல்லாம் போடவே போடாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு அபசகுணத்தை நமக்கு ஏற்படுத்தும். அதனால் இதெல்லாம் வந்து மிக முக்கியமாக பெண்கள் கவனிச்சுக்கிட்டு வரும்பொழுது நீங்கள் தீர்க்க சுமங்கலியாக என்றென்னைக்கும் இருப்பீங்க. இது உண்மை. இந்த மாதிரி நீங்கள் வந்து மாசி மாதம் விஷ்ணுபதி காலத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா என்றைக்குமே தீர்க்க சுமங்கலியோட சந்தோஷமான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்வீங்க. வாராகி அம்மனின் அருளோட நீங்களும் உங்கள் கணவரும் 100 ஆண்டு காலம் செல்வ செழிப்போடு தீர்க்க சுமங்கலி யோகம் பெற்று வாழ்வாங்கு வாழ நம் அன்னை எப்பொழுதும் உங்களுக்கு துணை நிற்பாங்க. நன்றி.